நூறு நாள் வேலை. நகரங்களை விட்டு வெளியே காலடி எடுத்து வைத்தால் முதலிலே அங்கே இருக்கக்கூடிய பெண்களும் ஆண்களும் கேட்கக்கூடியது நூறு நாள் வேலை கிடைக்கல, நூறு நாளுக்கு சம்பளம் வரல, பத்து நாள் வேலை கொடுக்கறதே பெரிய விஷயமா இருக்குன்னு. ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு முறையும் நாங்கள் தொடர்ந்து மத்திய அரசாங்கத்திடம், ஒன்றிய அரசாங்கத்திலே மோடியிடம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்க பணம் ஒதுக்க மாட்டேங்கிறீங்க, பணம் ஒதுக்க மாட்டேங்கிறீங்க, பணம் ஒதுக்கலைன்னா எப்படி நூறு நாள் வேலை கொடுக்க முடியும்? சென்ற ஆண்டு நிதி ஒதுக்கினார்கள், இத்தனை வருஷத்தை ஒதுக்குனதை விட குறைவாக ஒதுக்கினார்கள். அதுக்கு செலவு செஞ்சது ஒதுக்கின நிதியை விட குறைவாக செலவு செய்திருக்கிறார்கள். எப்படி வேலை கொடுக்க முடியும்? இந்த ஆண்டு அதை விட குறைவாக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஏன், என்ன காரணம் சொல்றாங்க? போன வருடம் ஒதுக்கிய நிதியையே முழுமையாக செலவு செய்ய முடியவில்லை, நீ வேலை கொடுக்கல, சம்பளம் கொடுக்கல, எப்படி செலவு பண்ண முடியும்? அதனால் இந்த ஆண்டு இன்னும் குறைவாக ஒதுக்கப்பட்டு இன்னும் பல பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு நூறு நாள் வேலை திட்டத்தின் வழியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை குறைத்திருக்கிறார்கள். இப்படி எல்லா இடத்திலையும், தமிழ்நாட்டு மட்டும் இல்ல, கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய சாதாரண சாமானிய மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு பட்ஜெட் தான் இந்த மோடி ஆட்சியுடைய பட்ஜெட் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான பட்ஜெட், அவர்களை பாதுகாப்பதற்கான பட்ஜெட். வேலை கொடுக்கணும், அதாவது கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இவங்க பயிற்சிக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த திட்டத்துல கார்ப்பரேட் நிறுவனங்கள், இவங்க காசு வந்து மாணவர்களுக்கு கொடுக்கறது இல்லாம கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வேற. தொடர்ந்து இவங்களுடைய திட்டங்கள் எல்லாம் கார்ப்பரேட் நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள், பணக்கார முதலாளிகள், இவர்களை வளர்த்து விடுவதற்கான திட்டங்களாக மட்டுமே இருக்கிறது. இந்த நாட்டில் அதானி அம்பானிக்கள் மட்டுமே பெருக வேண்டும். சாதாரண மக்கள் உணவில்லாமல், கல்வி இல்லாமல், அடிப்படை வசதிகள் இல்லாமல், மருத்துவ தேவைகளை அடைய முடியாமல் பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்கள் மீது இந்த அரசாங்கத்திற்கு கவலை இல்லை. ஏன்னா அதுக்கு செலவு செய்ய வேண்டிய பணத்தை ஒவ்வொரு வருஷமும் கல்வியாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், மக்களுக்கான தேவைக்கான திட்டங்களாக இருக்கட்டும், அடிப்படை வசதிகளுக்கான திட்டங்கள், அதுக்கெல்லாம் நிதி குறைக்கப்பட்டிருக்கிறது.
இப்படி மக்கள் விரோத பட்ஜெட் தான் இந்த பிஜேபியுடைய பட்ஜெட். மக்கள் விரோதிகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், தமிழ்நாட்டின் நல்லாட்சிக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்களை விரைவிலே பதவியிலே இருந்து இறக்கி காட்டுவோம், காட்ட வேண்டும். அங்கே தமிழ்நாட்டை பாதுகாக்கக்கூடிய, சாதாரண சாமானிய மக்களை பாதுகாக்கக்கூடிய, அதானிகளுக்கும் அம்பானிகளுக்குமான பட்ஜெட்டை மட்டுமே போடக்கூடியவர்களாக இல்லாமல் நம்முடைய கிராமப்புறங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை பற்றி கவலைப்படக்கூடிய ஒரு ஆட்சியை அங்கே உருவாக்கி காட்ட வேண்டும், காட்ட வேண்டும். நன்றி, வணக்கம்.